Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நீங்கள் நிறைய MTC bus, train and அது மட்டும் இல்லை மெட்ரோ ட்ரெயினும் நிறையவே பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் சென்னை ஒன்றை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சென்னை ஒன்றை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்பர்பன் ஆகட்டும், மெட்ரோ ஆகட்டும், நம்ம MTC bus ஆகட்டும், எதில் வேணால் நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். இந்த ஒன் ஆப்பை வச்சுக்கிட்டு இதில் நீங்கள் QR code scan பண்ணிவிட்டு ஒவ்வொன்றா ட்ராவல் பண்ணலாம். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஆட்டோஸ் எல்லாமே புக் பண்ணுறதா இருந்தாலும் இந்த ஆப் மூலமாக புக் பண்ணிக்கலாம். என்னடா விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே இருக்கியே, எப்படி செய்யறதுன்றதான கன்ஃபியூஷனாக இருக்குது. நான் இந்த ஆப் மூலமாக ட்ராவல் பண்ண போகிறேன். இப்போ நீங்களும் என் கூட ஜாயின் பண்ணுங்கள். சென்னை ஒன் ஆப் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம சென்னை ஒன் ஆப்பு ஆன் பண்ணலாங்க. சென்னை 1 டேர்ன் your GPS. இது ஃபஸ்ட்டு நீங்கள் லாகின் பண்ணிட்டு தான் உள்ளே போகணும். லாகின் வந்து நார்மலாக எல்லா ஆப்புக்குமே கேட்குற மாதிரி தான். உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஆப் வந்துடும். இங்கேருந்து எக்மோர் போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ்ஸு, ட்ரெயின், மெட்ரோ அண்ட் அதரும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஆப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புக் பண்ணும்போது நீங்கள் இருக்கிற லொக்கேஷனை அதுவே எடுத்துக்கும். நீங்கள் எங்கே போய் சேரணுமோ அதை மட்டும் நீங்கள் மென்ஷன் பண்ணால் போதும். எக்மோர் மெட்ரோ பார்க்கிங்கில் தான் இப்போ நம்ம போய் ரீச் பண்ண போகிறோம். டுவர்ட்ஸ் எக்மோர் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்றதை இங்கே கொடுத்துருவாங்க. இந்த ராஜரத்னம் ஸ்டேடியத்துலேருந்து ஆட்டோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கேருந்து 1.7 கிலோமீட்டர் 8 மினிட்ஸில் ட்ராவல் பண்ணலாம். இங்கே உங்களுக்கு ஆட்டோ அவைலபிளாக இருக்குங்க. மற்றபடி இங்கேருந்து உங்களுக்கு எக்மோர் போகிறதுக்கு பஸ் வசதி எதுவும் அவைலபிளாக இல்லை, ட்ரெயினோ மெட்ரோவோ எதுவும் அவைலபிளாக இல்லை. ஃபேர் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 2 கிலோமீட்டர்ஸ்க்கு 75 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. 2 கிலோமீட்டர்ஸ்க்கு 45 rupees, pickup charges 20 rupees, driver addition 10 rupees, totally 65 to 75 rupees வருதுங்க. எக்மோர் ராஜரத்னம் ஸ்டேடியத்துலேருந்து இப்போ நான் எக்மோர் மெட்ரோக்கு தாங்க புக் பண்ணியிருந்தேன். பட் ஆனால் எனக்கு இப்போது கரண்ட்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ எதுவுமே அவைலபிளாக இல்லை. அதனால நான் இப்போ மெட்ரோ ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து இந்த ஜேர்னியை கண்டினியூ பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம்.
Pebbles Tamil.
Okay viewers, நான் இங்கே எக்மோர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டேன். பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரேப்பிடோ அவைலபிளாக இருக்கும், ஆட்டோ அண்ட் அவைலபிளாக இருக்கும். எக்மோர் ஸ்டேஷனோட அந்த பக்கம் தான் இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து நீங்கள் நடந்து வர்ற மாதிரி இருக்கும். இங்கேருந்து இப்போ நம்ம டுவர்ட்ஸ் ஏர்போர்ட் தான் போக போகிறோம், அதுவும் மெட்ரோவில். இப்போ வாங்க எப்படி புக் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். இந்த சென்னை ஒன் ஆப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன வழிகள் இருக்கோ அது எல்லாமே கொடுத்துருவாங்க. இங்கேருந்து நீங்கள் ஏர்போர்ட் போகிறதுக்கு சபர்பன் ட்ரெயினும் அவைலபிளாக இருக்குது. திரிசூலம் போய் இறங்கிட்டு அங்கேருந்து நீங்கள் கிராஸ் பண்ணி போகணும். அதை விட்டிங்கன்னா மெட்ரோ இருக்குது. இப்போ நம்ம மெட்ரோவில் தான் ட்ரை பண்ண போகிறோம்.
ஏர்போர்ட் போயிட்டு அங்கேருந்து சப்பர்பன் மூலமாக போகலாம். அது எப்படி போகலான்றதை வெயிட் பண்ணுங்கள், பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த எக்மோர் மெட்ரோ ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து இந்த சென்னை ஒன் ஆப் மூலமாக தான் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம போய் ட்ராவல் பண்ண போகிறோம். இங்கேருந்து உங்களுக்கு திருசூலம் போகிறதுக்கு, அது ஐ மீன் ஏர்போர்ட் போகிறதுக்கு ரெண்டு மார்க்கம் இருக்குது. சென்ட்ரல் ஸ்டேஷன் போயிட்டு அங்கேருந்து நீங்கள் விம்கோ நகர்லேருந்து வர ட்ரெயின் மூலமாகவும் போகலாம். இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கே ட்ரெயின் இருக்குது, அப்படியும் போகலாம். இப்போ வாங்க நம்ம ஏர்போர்ட் போகிற ட்ரெயின்லேயே போவோம்.
Airport is arriving on platform 1 in 5 minutes.
இப்போது எக்மோர் மெட்ரோ ஸ்டேஷனில் இருக்கோம். டெஸ்டினேஷன் பார்த்தீங்கன்னா நான் இங்கேருந்து திரிசூலம், அதாவது ஏர்போர்ட் மெட்ரோ தாங்க போக போகிறேன். Airport book metro ticket. Ticket person பார்த்தீங்கன்னா 2 பேர், ஒரு ஆளுக்கு 32 ருபீஸு, 2 பேருக்கு 64 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் எப்படி போனாலும் ஒரே ரூட்டு தாங்க. சென்னை சென்ட்ரல் போயிட்டு வந்தாலும் உங்களுக்கு இதுதான். டுவர்ட்ஸ் இங்கேருந்து ஸ்ட்ரெயிட் ட்ரெயின் கிடைச்சாலும் நீங்கள் போகலாம். ஆக்சுவலி ஸ்ட்ரெயிட் ட்ரெயினில் போகிறதே பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன்.
உள்ளே போயிட்டு ஜிபே.
இப்போ நம்ம மெட்ரோ ட்ரெயினில் டிக்கெட் வாங்கிட்டோம். Ticket valids for 10 hours 38 minutes. டிக்கெட்டோட fair பார்த்தீங்கன்னா 64 rupees. Egmore to airport adult 2 டிக்கெட்டுங்க. இப்போ வாங்க நம்ம இந்த ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணலாம். இந்த ட்ராவலில் இது ஒரு ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கையிலேருந்து நீங்கள் காசு எதுவுமே கொடுக்கல. ஒவ்வொரு இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிபே மூலமாகவோ இல்லை யூபிஐ மூலமாகவோ ஸ்கேனிங்லேயே போயிட்டுருக்கீங்க. ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். கண்டக்டர் கிட்ட சில்லற பிரச்சனை இல்லை, ரயில்வே ஸ்டேஷனில் லைனில் நிற்க வேண்டிய பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி உங்களுக்கு நானும் என் கேமராமேனும் இதை ஸ்கேன் பண்ணிவிட்டு சும்மா சூப்பராக ட்ராவல் பண்ண போகிறோம். இன்னும் 3 மினிட்ஸில் விமான நிலையத்துக்கு ட்ரெயின் அவைலபிளாக இருக்குது. வாங்க நம்ம பார்க்கலாம். எக்மோரில் ஏறி இருக்கோம். 3:30க்கு வெயிட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த சென்னை ஒன் ஆப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஆப்புன்னு தான் சொல்லணும். ஏன்னா எக்மோர்லேருந்து நான் பஸ்ஸோ இல்லை ஆட்டோவோ புக் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 200 ஸ்டெப் நீங்கள் ஃப்ரண்ட்டில் போனீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கேருந்து என்னென்ன பஸ்ஸஸ்லாம் எக்மோர் போகுதுன்றதை முதல்ல துல்லியமாக காமிச்சுது. அடுத்து உங்களுக்கு ரேப்பிடோ இருக்குது, ஆட்டோ இருக்குது, பஸ்ஸஸ்லாம் பஸ் ஸ்டாப்லேருந்து என்ன அவைலபிளாக இருக்குன்றதையும் இதை மென்ஷன் பண்ணிடுது. நான் சூஸ் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா மெட்ரோ ட்ராவலிங்காக இந்த ட்ரெயின். பொதுவாக நீங்கள் சபர்பன்லேயும் போகலாம், அதே நேரத்தில் பஸ்ஸஸும் உங்களுக்கு வசதி அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மெட்ரோ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். அடுத்தது அர்பன் தான். சப் அர்பன் ட்ராவல் எப்படி இருக்குன்றதையும் பார்க்கலாம். ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். டைம் 4:20.
இப்போது ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணியிருக்கோம். ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே இருக்கிறது தான் திரிசூலம். சென்னை ஏர்போர்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். இப்போது அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது திருசூலத்துலேருந்து தாம்பரம் எப்படி போகிறதுன்றது தான். இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கே உங்களுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக தாங்க இருக்குது. நான் வந்து இந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணுன்றதுக்காக தான் இப்போ தாம்பரம் போயிட்டு அங்கேருந்து கிளாம்பாக்கம் போக போகிறேன். அது இல்லாமல் இங்கே 66P எல்லாம் விட்டுருக்காங்க புதுசாக. 55H இருக்குது கண்டிகை வழியாக உங்களுக்கு கிளாம்பாக்கம் போகிறதுக்கு. நம்பர் புதுசாக விட்டுருக்காங்களான்னு தெரில, ஆனால் உண்மையிலேயே பஸ்ஸஸும் அவைலபிளாக தான் இருக்குது. இப்போது நம்ம ட்ராவல் பண்ண போகிறது சப்பர்பன் ட்ரெயின் மூலமாக தாம்பரம் தான் போக போகிறோம். வாங்க பார்க்கலாம். திரிசூலம் பெடஸ்ட்ரியன் சப்வே எங்கே இருக்குது? டிக்கெட் எடுத்து தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஓகே வியூவர்ஸ், இப்போது திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். இங்கேருந்து நம்ம இப்போ டிக்கெட் புக் பண்ணலாம் வாங்க. ஓகே வியூவர்ஸ், இப்போ நம்ம திருசூலத்துலேருந்து அடுத்து ட்ரெயின் புக் பண்ணுறோம். டெஸ்டினேஷன் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தாம்பரம் வரைக்கும் தாங்க புக் பண்ண போகிறேன். பொதுவாக சப்பர்பனுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப் வைஸ் எதுவுமே கிடையாது. நம்ம URTS மூலமாக புக் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு இந்த சென்னை ஒன் ஆப்லேயே ஆப்ஷனும் இருக்குது. Tirusulam to Tambaram ordinary ticket பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 5 ரூபா, 2 பேருக்கு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸுங்க. GPS accuracy 10 meters kindly stand to the station போட்டிருக்காங்க.
ஆ சொல்லு சொல்லு, ஆ சொல்லு. ஆ
ஸோ இப்போ நம்ம இங்கேருந்து அப்படியே வாக் பண்ணி போகலாம் வாங்க. நவுந்து நவுந்து இப்போ நான் வந்து இருக்கிறது இந்த GST ரோட்டுக்கே வந்துட்டேன். இதுக்கப்புறமா அது டிக்கெட்டை புக் பண்ணுவோம். டிக்கெட் அவைலபிளாக இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க. திரும்ப பேக் டு ஃபார்ம். கிட்டத்தட்ட ஸ்டேஷன்லேருந்து 10 மீட்டர்ஸ் தாங்க. அது உங்களுக்கு URTS app use பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும். தண்டவாளத்துலேருந்து ஃபஸ்ட்டு 6 மீட்டர்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 மீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் காட்டுறாங்க. வாங்க பார்க்கலாம். புக்கிங் செக்ஷனுக்கு போயிட்டோம். Okay, Google Pay is locked, PhonePe போ. ஓகே வியூவர்ஸ், இங்கே டிக்கெட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு. இங்கேருந்து திருசூலத்துலேருந்து தாம்பரம் அடல்ட் 2 டிக்கெட்டு. இந்த டிக்கெட்டோட வேலிட் டைம்னு பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸுங்க. திரிசூலம் வாசல்ல இருந்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டிக்கெட் அவைலபிளாக கிடைக்குது. டிக்கெட்டை போட்டோம். இப்போ வாங்க திரும்ப சப்பர்பனில் ஜேர்னியை கண்டினியூ பண்ணலாம். இங்கே Tirusulam railway station patch work நடக்குது. அடுத்ததாக நம்ம ட்ரெயின் எத்தனை மணிக்கு? எல்லாம் 5 மணிக்கு மேலே தான் காட்டுது.
ஐயோ, பேக் போயிட்டேன்.
எந்த இடத்துலையுமே காசே கொடுக்காம வெறும் QR code ஸ்கேன்லேயே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு சில்லற பிரச்சனை இல்லை, ஒரு க்யூவில் நிற்கல, வழியும் உங்களுக்கு நல்லாவே புரியுது. சென்னைக்கு புதுசாக வர்றவங்களுக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான இதுவாக தான் இருக்கும். இங்கே ட்ரெயின் டைமிங்கு ப்ளஸ் அடுத்த ட்ரெயின் எத்தனை மினிட்ஸில் வருன்றதையும் இங்கே உங்களுக்கு ஆப்பே சொல்லிடுதுங்க. Train arrives at Tirusulam 4 minutes. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வரப்போகிறது டுவர்ட்ஸ் செங்கல்பட்டு ட்ரெயின் தாங்க. செங்கல்பட்டு ட்ரெயின் வந்துருச்சு. வாங்க ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம்.
ட்ரெயினில் ஏறிட்டோம். இங்கேருந்து 4 ஸ்டாப்பிங், வாங்க பார்க்கலாம். இப்போது தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். எல்லாமே உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. தாம்பரம்லலாம் வந்து நீங்கள் லைனில் நின்னீங்கன்னா நின்றுக்கிட்டே தான் இருக்கணும் கவுண்டரில் டிக்கெட் எடுக்கிறதுக்கு. ஆனால் உங்களுக்கு சென்னை ஒன் ஆப் இருந்ததுன்னா எந்த லைன்லையும் நிற்கவே தேவை வேண்டிய அவசியம். ஏ கும்தா, ஏ கும்தா, இது அந்த கும்தா இல்லை. இந்த சென்னை ஒன் ஆப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் கும்தான்ற ஒரு நேமில் தான் இருக்கும். அதுக்கு அடுத்து உங்களுக்கு சென்னை ஒன்றுன்னு ரவுண்டாக ரெட் கலரில் ஆப் இருக்கும். இப்போது ஆல்ரெடி நம்ம மெட்ரோவும் ட்ரை பண்ணியாச்சு, அர்பன் ட்ரெயினும் ட்ரை பண்ணியாச்சு. அடுத்ததாக ட்ரை பண்ண போகிறது நம்ம எம்டிசிங்க. நெக்ஸ்ட்டு இப்போது நம்ம தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். சென்னை 1. இங்கேருந்து அடுத்ததாக நம்ம ட்ரை பண்ண போகிறது எம்டிசி பஸ்ஸு தாங்க. போட்ட உடனே தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் காமிச்சிருச்சு. Destination Kilambakkam bus terminus. Kilambakkam bus terminus தாங்க புக் பண்ணியிருக்கேன். இங்கேருந்து உங்களுக்கு கிளாம்பாக்கத்துக்கு நார்மல் பஸ்ஸஸும் அவைலபிளாக இருக்குது. அதே நேரத்தில் ஆர்டினரி பஸ்ஸும் அவைலபிளாக இருக்குது. இங்கே 21G, 170T, 21G இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய பஸ்ஸஸ் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த பஸ்ஸில் உங்களுக்கு நீங்கள் பர்டிகுலராக ஒரு பஸ் நீங்கள் எடுத்தாலும் 15 மினிட்ஸில் நீங்கள் எந்த பஸ் வந்தாலும் ஏறலாம்.
15 நிமிஷம் வரும்.
அதில் QR code scan இருக்கிற மாதிரி பார்த்து ஏறுங்க. அதில் நீங்கள் எந்த பஸ்ஸில் வேணால் ஸ்கேன் பண்ணிக்கலாம். இந்த ஆப்பில் இருந்து டெபிட் பண்ண அமௌண்ட்டு உங்களுக்கு கிரெடிட் ஆகிடும், உங்களுக்கு டிக்கெட்டும் வந்துருங்க. இப்போது நான் புக் பண்ணியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 21G bus தான் புக் பண்ணியிருக்கேன். வாங்க என்ன பஸ் வருது, நம்ம ட்ராவல் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேருந்து உங்களுக்கு கிளாம்பாக்கம் 19 ரூபா, 2 பேருக்கு 38 ரூபாங்க. இங்கேருந்து கிளாம்பாக்கத்துக்கு டிக்கெட் புக் பண்ணிட்டோம். பஸ்ஸுக்காக வெயிட்டிங்கில் இருக்கோம், வாங்க பார்க்கலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போது தாம்பரத்துலேருந்து கிளாம்பாக்கம் பஸ்ஸில் ஏறி இருக்கோம். நாங்கள் புக் பண்ணது பார்த்தீங்கன்னா 21G bus, ஏறினது பார்த்தீங்கன்னா 91 பஸ்ஸு. ஓகே வியூவர்ஸ், இங்கே பஸ்ஸு ஸ்டார்டிங்கில் ஹேங் ஆயிடுச்சு.
ஹேங் ஆயிடுச்சு.
பட் ஆனால் ரன்னிங்கில் ஓகே ஆயிடுச்சு. பர்டிகுலராக நீங்கள் ஒரு பஸ்ஸில் டிக்கெட் எடுத்து அடுத்தே பஸ்ஸில் போகணும்னு அவசியம் இல்லை.
இது அப்படியே
டீலக்ஸ் பஸ்ஸில் நீங்கள் எதில் வேணால் போகலாம். டீலக்ஸ் பஸ் டிக்கெட் எடுத்தால், அதுவே ஆர்டினரி பஸ் டிக்கெட் எடுத்தீங்கன்னா ஆர்டினரி பஸ்ஸில் எதில் வேணால் போகலாம். எப்படி ஏசி பஸ்ஸில் போகலாமான்றது எனக்கு தெரியல. ஆக்சுவலி டிக்கெட் ஃபேருக்கு ஏற்ற மாதிரி தான் அது உங்களுக்கு தெரியும். எக்மோரில் ஆரம்பித்த journey Chennai one app, Chennai one ஆப்னு என்னை கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு வந்து ரீச் பண்ண வச்சுட்டீங்க. ஒரு ரூபா கையிலேருந்து கேஷாக நான் கொடுக்கவே இல்லை, எல்லாமே ஆப்பு தான். ஓகே வியூவர்ஸ், இங்கே கிளாம்பாக்கம் பஸ் டெர்மினஸ் நான் வந்து ரீச் பண்ணிட்டேன். சபர்பன் ட்ரெயினில் திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தாம்பரம் வரதுக்காக திரிசூலம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கொஞ்சம் தள்ளி வெளியே வந்து 10 மீட்டர்ஸ் டிஃப்ரெண்ட்டில் நான் இந்த சென்னை ஒன் ஆப் மூலமாக தாங்க டிக்கெட் புக் பண்ணேன். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோன்பே, UPI ID மூலமாக தான் புக் பண்ணேன். ஜிபேல எனக்கு இன்றைக்கி சரியாக ஒர்க் ஆகலை. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒர்க் ஆச்சுன்னா ஓகே.
Tirusulam railway ஸ்டேஷன்லேருந்து தாம்பரம் வந்து ரீச் பண்ணேன். தாம்பரத்துலேருந்து வெளியே வந்து ஒரு பஸ்ஸு புக் பண்ணேங்க, 21G. இந்த 21G bus பார்த்தீங்கன்னா எனக்கு வரல. அதுக்கு முன்னாடியே வந்தது இந்த 70B bus. இதுலேயும் ட்ராவல் பண்ணி பார்த்துறேன். QR கோடு உங்களுக்கு உடனே ஆக்டிவேட் ஆகிடுச்சுன்னா ஓகே, மேக்ஸிமம் ஓகே ஆயிடுதுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் வரேன்னா கூட ஆப்லேருந்து வெளியே வந்துட்டு திரும்ப நீங்கள் உள்ளே போகிறதுக்குள்ளே ரிஃப்ரெஷ் ஆகி அது ஓகே ஆகிடுது. உண்மையிலேயே ஒரு சூப்பரான ஜேர்னியாக இருந்தது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி MTC பேருந்து, ட்ரெயின்ஸ் அண்ட் மெட்ரோ வீடியோஸ்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இப்போது இந்த ட்ராவலிங்கில் எப்படி நம்ம ஸ்கேன் பண்ணி வந்தோன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இங்கேருந்து டுவர்ட்ஸ் திரும்ப தாம்பரம் தான் போக போகிறோம். இந்த சென்னை ஒன் ஆப்பில் பஸ்ஸு வர்றதுக்கு முன்னாடி டிக்கெட் எடுத்ததை நீங்கள் பார்த்தீங்க. இப்போது நீங்கள் இந்த பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதா இருந்தால் இந்த பஸ்ஸுலேயே உங்களுக்கு QR code scan இருக்குங்க. நீங்கள் இந்த சென்னை ஒன் ஆப்பில் போயிட்டு இந்த QR code ஸ்கேனை ஸ்கேன் பண்ணிங்கனாலே அதுக்குண்டான OTP வந்துடும். அந்த ஓடிபியும் இந்த பஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. அப்படியே நீங்கள் OTP போட்டிங்கன்னா போகலாம் ரைட்னு ஒரு மெசேஜ் வரும். அதை மட்டும் நீங்கள் கண்டக்டர் கிட்ட காமிச்சா போதுமானது. இப்போ நான் இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து தாம்பரம் தாங்க போக போகிறேன். டிக்கெட் போட்டுட்டேன்.
அன்பகத்தெல்லா உயிர் வாழ்க்கை வன்பார்க்கண் வற்றல் மரந்தளிர்தற்று. பட்டமரம் துளிர்க்காது, அதுவும் பாலைவனத்தில் கண்டிப்பாய் துளிர்க்காது. அதுபோன்றே அன்பில்லாத வாழ்க்கையில் சிறந்த பயன் எதுவுமே இருக்காது.
Pebbles Tamil.